அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் பயணங்கள் அதிகரித்திருக்கிறது. சர்வ சாதாரணமாக பயணங்கள் நடக்குது. ஒரு காலத்துலலாம் அது பெருசாக பார்க்கப்பட்ட விஷயம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு பின்பகுதிக்கு போயிட்டு முன்பகுதிக்கு வர்ற மாதிரி இன்னைக்கு விமான பயணங்களும் ஆகிவிட்டது, வெளியூர் பயணங்களும் ஆகிவிட்டது இல்லையா? பயணங்கள் பெருத்திருக்கிறது, பயணங்கள் இலகுவாக்கப்பட்டிருக்கிறது, பயணத்தினுடைய நேர காலங்கள் குறைந்திருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், மறுபுறம் பயணத்தில் ஆபத்துகளும் நிறைய இருக்குது. சர்வசாதாரணமாக ஹைவேலெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப அச்சத்தோடு நாம் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பல இடங்களிலே விபத்துகள், சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டிருந்தாலுமே கூட அதிவேகத்தினாலே அல்லது கட்டுப்பாட்டை இழப்பதினாலே அல்லது வேற யாராவது மதுக்க பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு அதை ஊற்றிக்கிட்டு ஓட்டுறதுனால பல விபத்துகள் நடப்பதை பார்க்கிறோம். இப்போ நம்மள்கிட்ட வந்து ஒருத்தர் பயணம் சொல்றாரு, அல்லது நம்ம வீட்டு பிள்ளைகளையே நம்ம பயணத்துக்கு அனுப்பி வைக்கிறோம், வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ, அது பஸ் பயணமோ ரயில் பயணமோ அல்லது விமான பயணமோ நம்ம அனுப்பி வைக்கிறோம். என்ன சொல்லி அனுப்பி வைக்கிறோம்? என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? புள்ள வெளியூருக்கு போறேன்னு சொல்லி போயிட்டு வரமான்றாரு, என்ன சொல்றோம்? பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அமானமா போயிட்டு வாப்பா அப்படிம்பாங்க, அல்லாவுடைய பாதுகாப்புல போயிட்டு வாப்பான்றுவாங்க இல்லையா? குரானிலே ஒரு வசனம் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அருமை தாய்மார்களே, இந்த வசனங்களை கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் யார் உங்களிடத்திலே வந்து பயணம் சொன்னாலும் இந்த துவாவை சொல்லி அவர்களை வழி அனுப்பி வையுங்கள். நிச்சயமாக அந்த பயணம் ஆபத்தில்லாத பயணமாக இருக்கும். நிச்சயமாக அந்த பயணம் துன்பங்களை நீக்கக்கூடிய பயணங்களாக இருக்கும். மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்களுக்கும் இந்த ஒரு வசனம் தீர்வாகவும் இருக்கிறது என்பதையும் அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அப்ப இந்த வசனம் என்னன்றதை நம்ம இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அதாவது பயணப்படக்கூடியவர், அதாவது யார் பயணிக்கிறாங்களோ, இப்போ நான் பயணப்படுறேன்னா நான் எனக்குன்னு தனியாக சில துவாக்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். ஆனால் நான் பயணத்துக்கு முன்னாடி, நான் கிளம்புறதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவிட்ட போய் சொல்கிறேன், அல்லது என்னுடைய தகப்பனார்கிட்ட சொல்கிறேன், என்னுடைய நண்பர்கள்ட்ட சொல்கிறேன். அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா எனக்காண்டி துவா செய்யணும் இல்லையா? போயிட்டு வாப்பா, பாய் பாய், ஹாய் ஹாய் என்று கையை காட்டி விடுவது மட்டும் நம்முடைய கலாச்சாரம் அல்ல. வழி அனுப்பி வைக்கும் பொழுது அவர் பாதுகாப்பாக போய் சேரணும், எந்த இடரும் ஏற்பட்டக்கூடாது, எந்த விபத்தும் ஆபத்தும் அவருக்கு வந்துடக்கூடாது, பயணம் பாதியிலேயே தடைபற்றக்கூடாது, பயணத்தின் நோக்கம் என்னவோ அதை அடைய வேண்டும் என்றெல்லாம் எண்ணித்தான் இந்த துவாவை நாம் ஓதச் சொல்கிறோம். அன்பு சகோதரர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஈஜிப்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. நீண்ட வரலாறு, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே இந்த செய்தி வருது. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட பிறந்த தம்பி பின்யாமீனை பார்க்க ஆசைப்படுறாங்க. அப்போ அவங்களுடைய சகோதரர்களை சொல்லி அவரை கூட்டுவாங்க, கூட்டு வந்தேன், நீங்கள் கூட்டு வந்தீங்கன்னா அதிகப்படியான தானியங்களை உங்களுக்கு நான் தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் போய் அப்பாட்ட, அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, அரசர், அதாவது முக்கிய மந்திரி யூசுஃப்னு தெரியாது அவங்களுக்கு, இந்த மாதிரி தம்பியை கூட்டு வர சொன்னாங்க, இவரை சேர்த்தி கூட்டிட்டு போனால் நமக்கு இருக்கக்கூடிய வறுமை தானியங்கள்லாம் இல்லை, பத்தாக்குறையாக இருக்குது, எக்ஸ்ட்ரா அதிகமாக தரேன் இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே யாக்கூப் அலி இஸ்லாமுக்கு விடுறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒருக்க இந்த பிள்ளைங்க யூசுப் நபியை கூட்டி போய் கடைசியில் கிணத்துல போட்டு விட்டாங்க. அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து வேற வேற லெவலில் கொண்டு போயிட்டான் வச்சுங்களேன். ஆனாலும் யாக்கூப் அலி இஸ்லாமுக்கு இழப்பு இழப்பு தானே, பிள்ளை இழந்திருக்காங்கல்ல, ஏற்கனவே ஒரு பிள்ளை இழந்திருக்கோம், இன்னொருக்கு இந்த பிள்ளையும் கூப்பிட்றாங்களே, என்ன பண்றது, இருந்தாலும் ஒரு காரணம் வேற சொல்றாங்க, சரி அனுப்பி வைப்போன்னு சொல்லி நம்பி அனுப்பி வச்சாங்க. அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது யாக்கூப் அலை இஸ்லாம் ஓதிய துவாவை தான் அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். தன்னுடைய மகன் பின்யாமீனை வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு பயணம் அனுப்பி வைக்கக்கூடிய நேரத்திலே பாதுகாப்பாக போய்விட்டு வா என்று மட்டும் சொல்லவில்லை, அவர்கள் அழகான ஒரு துவாவை ஓதினார்கள். சூரா யூசுஃபிலே 64வது அத்தியாய வசனத்திலே அல்லாஹ் இதை பதிவு செய்கிறான். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இதுதான் அந்த துவா. அல்லாஹ் பாதுகாப்பதில் மிகச்சிறந்தவன், அல்லாஹ் கருணையாளனில் ஆகப்பெரிய கருணையாளன். இதுதான் அந்த துவாவினுடைய அர்த்தம், அந்த வசனத்தினுடைய ஒரு பகுதியினுடைய அர்த்தம். இதை ஓதி ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை அனுப்பினார்கள். பாதுகாப்பாக போனார் என்பது மட்டுமல்ல, அவருடைய உடன் பிறந்த சகோதரர் யூசுப் அலைஹிஸ்ஸலாமோடு இணைந்து கொண்டார். அதற்கு பிறகு அவங்களுடைய ட்ரெண்டே மாறுது, அவங்களுடைய ரூட்டே மாறுது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் தன்னுடைய இழந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்கிறாங்க. அதற்கு பின்னாடி பின்யாமீனையும் சந்திக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்ததாக, அவங்க கண்ட கனவுக்கெல்லாம் விளக்கம் கிடைத்ததாக அந்த வரலாறு அப்படி நீண்டு போகுதுன்னு வச்சுக்கங்களேன். இங்கே நமக்கான செய்தி என்ன அப்படின்னா, யாராவது பயணப்பட்டு வெளியூருக்கு போனாங்க, நம்மள்கிட்ட வந்து பயணம் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இந்த துவாவை சொல்லி தான் அவங்களை அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்பி வைக்கும் பொழுது அவங்களுடைய பயணம் நோக்கம் அடைய பெறுவதற்கு அது வழிவகுக்கும். அதே மாதிரி அவங்களுடைய பயணம் பாதுகாப்பாக அமையும். ஆபத்துகள் விபத்துகளை இல்லாத பயணமாக அதை அமைத்து கொடுப்பான் அல்லாஹ். இடையிலேயே பயணங்கள் முறிவு பெற்று விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பான். இப்படி பல பலன்களை இந்த வசனம் நமக்கு தருகிறது. அதோடு மட்டுமல்ல, துன்பங்களை நீக்கி இன்பங்களை தருவதற்கும் இந்த வசனம் மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறது என்பதையும் அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். கட்டாயமாக இதை மனப்பாடம் செய்து கொண்டு உங்களிடத்திலே யார் வந்து இப்படி பயணம் சொன்னாலும் இந்த துவாவை சொல்லி அவர்களை அல்லாஹ்வின் பாதுகாப்பிலே அனுப்பி வையுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.